சிவமயம். பேரன்புக்குரிய நண்பர்களே, சென்னையில் உள்ள கோவிந்தராஜ் பேசுகிறேன். உலகம் முழுவதும் நாய் இனங்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகும் பார்வா மருந்து முறைகளை பற்றி பார்ப்போம். முதலில் பார்வோ என்றால் என்ன என்று பார்ப்போம். பார்வோ என்பது சொற்றுத்தன்மையுடைய வைரஸ் கிருமியாகும். ஒரு நாயிலிருந்து மற்றொரு நாய்க்கு காற்றின் மூலமாகவும் பரவும். ஆரம்ப நிலையில் நீர் அருந்தாது, உணவு உட்கொள்ளாது, சீதபேதி, உதிரப்போக்கு போகும். நேரம் செல்ல செல்ல உடலில் நோய் எதிர்ப்பு திறன் முற்றிலுமாக இழந்து பார்வோ வந்த பின் காப்பாற்றுவதற்கு சிறந்த மருத்துவ முறைகள் இல்லை. பார்வோ பாதிப்புக்கு உள்ளாகும் நாய்கள் நீர்ச்சத்து இழப்பு, உதிரப்போக்கு, சீதபேதி, உண்ணாமை போன்ற காரணங்களால் மரணத்தை தழுவுகிறது. எந்த வகை நாய்க்குட்டிகள் வாங்கினாலும் சரி, தெருநாய்களை தத்தெடுத்தாலும் சரி, முதலில் தடுப்பூசி போட வேண்டும். படத்தில் நீங்கள் பார்ப்பது பார்வா வைரஸ் கிருமியின் முழு தோற்றம். அறிவான் போகர் நோய்க்கா தொற்று நோய்க்கா வைரஸ் தொற்று நோய்க்கான முழு முதல் மருந்தையும் போகர் ஏழாயிரம் என்ற நூலில் சில பாடல்களில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. சித்த மருத்துவத்தினால் பார்வா வைரஸ் நோயினை முற்றிலுமாக குணப்படுத்த முடியும். கடந்த ஒரு வருடத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாய் இனங்கள் சித்த மருத்துவத்தினால் காப்பாற்றப்பட்டுள்ளது. சித்த மருத்துவத்தின் மூலம் எட்டு மணி முதல் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நோயின் பாதிப்பிலிருந்து நாய் முற்றிலும் மீளும். ஆங்கில மருந்துகளான குளுக்கோஸ் மற்றும் வகைரா மருந்துகள் செலுத்தியிருந்தால் இந்த மருந்துகள் முழு பலனை தராது. பார்வா நோயிலிருந்து மீட்கப்பட்ட நாய்களை பின்வரும் படங்களில் காணலாம். நோய் பாதித்த நாய்களுக்கு எட்டு மணி நேரத்தில் கொடுக்கப்படும் மருந்துகள் மட்டுமே முழு பலனை தரும். பார்வா பாதித்த நாய்களுக்கு அன்பும் அரவணைப்பும் தேவை. டயரியா மற்றும் வாந்தி, துர்நாற்றம் போன்ற காரணங்களுக்காக நாயை தள்ளி வைக்காதீர்கள். நீர் எடுத்துக்கொள்ளாது மற்றும் உண்ணாமை காரணம் உண்ணாமைக்காக நாயை திட்டுவது, அடிப்பது கூடவே கூடாது. மருந்து தேவைக்கு அணுகவும் nine zero two five four six eight nine two eight.